தவயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகை நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரன் பணிவான் நமஸ்காரம் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு வக்கரப்பயிற்சியை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமியாகிய நானும் டாக்டர் கே சையங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் வந்து ஒவ்வொரு மாத பலன்கள் தமிழ் மாத பலன்கள் ஆங்கில மாத பலன்கள் அதே போல் பெரிய பயிற்சிகளான கேது பயிற்சி சனிப்பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் பக்ரமான பலன்கள் பார்த்தோம் அடுத்தது பக்ர நிவர்த்தி ஆகும்போது என்ன பலன்கள் பார்க்குறோம் அந்த வரிசையில் இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரம் ஆகிறார் பக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்கிறது தட் இஸ் கால் ரிட்ராகேஷன் ரிட்ராகேஷன் செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார் எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலமிழக்கும்போது அவருடைய காரகத்தின் தன்மை இழக்கக்கூடியது அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரமாகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம் சரி ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர நிவர்த்தி என்னைக்கே ஆரம்பமாகுது அப்படின்றத பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேதி அப்படின்றது புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி அன்றைக்கி நட்சத்திரம் அப்படின்றது மிருகசரிஷ ரெண்டாம் பாதம் ரிஷபராசியில் அம்சத்தில் கண்ணியில் இருக்கிறார் குரு பகவான் வக்ரமாகிறார் இவர் வக்ரம் ஆகிறது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொழுது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதி அதாவது அப்படின்றது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க உயரிய நாள் அப்படின்றது மங்களவாரம் மங்களவாரத்தில் தான் குரு வக்ரம் ஆரம்பமாகறாரு அதே போல் மங்களவாரமான தான் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு இது ஒரு சிறப்பான விசேஷமாக விசேஷம் எப்பொழுதுமே குரு வக்ரம் ஆகிறது நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க ராசியில என்ன நிலையில இருக்கிறாரு அவர் அம்சத்துல என்ன நிலையில இருக்கிறாரு அப்படின்றத வச்சுட்டு தான் நம்ம எப்போதுமே பலன் சொல்லுவோம் அப்போ ராசியில பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு அப்போ வக்ரம் ஆகும் பொழுது அவர் இருக்கக்கூடியது முருகசுஷன் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் நவாம்சத்துல கண்ணியில இருக்கிறாரு அதுக்கு அடுத்தது மிருகசிருஷம் ஒன்றாம் பாதம் நவாம்சத்தில் சிம்மத்துல இருக்காரு அதே போல் ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம் கற்கடகத்தில் இருக்கிறாரு ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் மிதுனத்தில் இருந்துக்கிட்டு வக்ர நிவர் தேகிறாரு இது சற்றையரக் கொழைய நூற்றி இருபது நாள் இந்த வக்ரம் இருக்குது நம்மளுடைய குருவுக்கு அளவுக்கு ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றையரக் கொழைய அறுபது நாள் ஆகுது இந்த அறுபது நாளில் மூணுல ஒரு பங்கு நாள் நூற்றி இருபது நாள் மூணு ரெண்டு அறுபது மூவான் மூணு மூவான் நூற்றி இருபது நாள் அப்போ இந்த மூணில் ஒரு பங்கு நாள் அவர் வக்ரம் அடைகிறார் வக்ரம் அடையும் போது பலம் இழக்கிறதுனால அவர் என்னென்ன பலன்களை தரப்போகிறாரு அப்படின்றதையும் பார்ப்போம் சரி அதுக்கு அடுத்தது அந்த நாளில் கோச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத கிரக சாரத்தையும் பார்க்கலாம் மேஷராசி மேஷத்தில் அந்த கிரகங்களும் இல்லை எப்போ குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது அப்போ வக்ர நிவர்த்தி வக்ரம் அடையும் பொழுது குரு இருக்கிற இடம் ரிஷபம் வக்ர நிவர்த்தி அடையும் போதும் அவர் இருக்கிறது ரிஷபம் அவர் நட்சத்திர பாதம் மட்டும்தான் மாறுறாரு அம்சத்தில் மாறுறாரு அதனால் அதனால் என்னென்ன பலங்கள் பார்ப்போம் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதினத்தில் செவ்வாய் பகவானும் சூரிய பகவான் புரட்டாசி மாதத்தில் சூரியனும் கேதுவும் கன்னியாராசிலையும் அதே போல் புத பகவானை பொறுத்தளவுக்கு துலா ராசியிலையும் சுக்கர பகவானை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியிலையும் சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவர் கும்ப ராசியிலையும் வக்ரத்தோடியாக இருக்கிறார் அவர் வக்ரத்தோடு இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ குரு வக்ரம் அடைஞ்சு சனி வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய நாட்கள் சற்றேறக்கூடிய பத்தொம்போது நாட்கள் இந்த பத்தொம்பது நாட்களுக்கும் பலன்கள் மாறுமா மாறும் எப்படி மாறும் அப்படின்னாக்க நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி ஏழரை சனி இந்த சனி தொடர்புடையவங்களுக்கு சனி பகவான் பலம் இழக்கும் போது நற்காரியங்களை செய்வார் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிறது நாலு பதினொன்றில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்போ அந்த கெடுபல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த காலகட்டங்களில் குருவும் வக்ரம் அடைகிறதுனால அது எப்படி பலன்கள் இருக்க போகிறதுன்றது நம்ம பார்க்க போகிறோம் அதே போல் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசியில் ராகுவையும் கொண்டு இந்த குரு வக்ரம் பெறுறாரு குரு வக்ரம் நிவர் தேடையிறாரு இப்போ பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றும் பார்ப்போம் குரு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தனம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம் அதே போல் இந்த குருவை பொறுத்தளவுக்கு புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் புத்திரம் அப்படின்னா சந்தான பாக்கியம் அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாள் மூணு மரங்களில் மூணுல ஒரு நாள் முந்நூற்றது நாளில் மூணு டிவைட் பண்ணோம்னா நாலு மாதம் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் என்னென்ன பத்த புத்திர பாக்கியங்கள் எந்தெந்த ராசிகளுக்கு கிடைக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு காலதாமதமாகும் அப்படின்றதையும் பார்ப்போம் அதே போல் குருவை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துக்கும் அதிபதினு சொல்லலாம் அப்போ அந்த உத்தியோகத்தில் ஏதாவது ப்ராப்ளங்கள் வர வாய்க்கூடிய வாய்ப்புகள் உண்டா குரு வக்ரமாகி சனி வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் குரு இந்த வக்ரம் ஆகிறதுனால என்னென்ன பலன்கள் நற்பலன்கள் என்னென்ன கெடுபலங்கள் கிடைக்கிது அப்படின்றத பார்ப்போமா இப்போ நம்ம இந்த குரு வக்ர பயிற்சி அப்படின்றத பார்க்குறோம் வக்ரம் அப்படின்றது வந்து பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் உண்டானது சூரியன் சந்திரன் ராகு கேத்துவை தவிர மிச்ச அஞ்சு கிரகங்களும் வக்ர வக்ரகதியாக வரும் இதில் என்ன அப்படின்னா குரு சனி அஞ்சு கிரகங்கள் அதாவது சூரியனுக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடம் வரும்பொழுது வக்கரத்தை கொடுக்கும் அதிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்கர நிவர்த்தி ஆகிடும் மிச்ச கிரகங்களான புதன் சுக்ரன் அதோடு செவ்வாய் ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டத்தில் இருக்கும் பொழுதே சூரியனுக்கு மூணாம் கட்டத்தில் இருக்கும் பொழுதே பார்த்தலையானால் வக்கரகிரியும் வக்கர பயிற்சியும் அடைஞ்சிடும் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சி ஐம்பது நாள் இந்த ரேஞ்சில் தான் வரும் ஆனால் குரு பகவான் நூற்றி இருபது நாளும் சனி பகவான் கிட்டத்தட்ட ஆறு மாத காலங்களும் இந்த வக்கரங்களை எடுத்துக்கொள்வார்கள் பொதுவாகவே சரி இந்த வக்கரகதி காலத்துல ஐயா எல்லாமே சொன்னாரு வக்கரகதியில என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றது எல்லாத்தையும் சொன்னாரு வக்கரம் பெற்ற குரு என்ன செய்வாருன்றதையும் சொன்னார் இதில் எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல வந்து குரு காயத்ரி எப்பொழுதுமே சரணாகதி அப்படின்றது ஒரு பெரிய ஏற்றம் அதன் மூலியமாக குருவினுடைய காயத்ரி ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்றது குருவின் காயத்ரி அதாவது இந்த வக்கரகதி பெற்ற குருவின் மூலியமாக கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய ராசிகள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி குருவின் அந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்கிறதன் மூலியமாக அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் மேலும் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த குரு காயத்ரி என்ன அப்படின்னு பார்த்தலையனால் ஓம் ரிஷவத்வஜாய வித்மகே கிருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமாக சொல்கிறதும் ஓம் குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த மந்திரத்தையும் இது ரெண்டுத்தில் ஏதோ ஒண்ணுத்தை ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான ஒரு பெரிய அதாவது பரிகாரமாக சொல்லக்கூடியது இந்த காயத்ரி மந்திரத்தை டெய்லி சொல்லணும் சரி இதை தவிர வேற என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா எளியதா எளியதாக அப்படின்னா அந்தனர்களுக்கு பிராமணர்களுக்கு கோவில் குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சது வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு அதாவது வேஷ்டி துண்டு அதாவது துண்டுன்னா அந்த வஸ்திரம் ஒம்போதஞ்சு வேஷ்டியோ பத்தாறு வேஷ்டியோ இது வந்து தானம் கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகாரமாக செய்யலாம் அது தவிர வந்து நெய் வழக்கு போடுறது அதாவது எங்க போடலாம் அப்படின்னா ஆஞ்சநேயர் சன்னதி இல்ல விநாயகர் சன்னதி ஏன்னா இவர்கள் இருவரும் நவகிரகங்களை கட்டியவர்களாக சொல்லக்கூடியவர்கள் அதனால் இந்த ரெண்டு சன்னதிகளிலையும் கண்டிப்பாக நெய் வந்து நெய் விளக்கு போடுறதன் மூலியமாக கண்டிப்பாக குருவினுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் குருவின் பிரச்சனை என்னென்ன வரக்கூடும் அப்படின்னு பார்த்த குரு காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தனம் அதில் வந்து பிரச்சனை வரும் பண வரவுக்கு பிரச்சனை இருக்கும் ஏன்னா அவர் வந்து தன காரகன்னு சொல்லக்கூடியவர் அதை தவிர வந்து குழந்தை பிராப்திக்கு புத்திர காரகன் சொல்லக்கூடியவர் அதனால் இந்த ரெண்டு விஷயத்திலையும் எதிர்பார்த்துட்ருக்கவங்க அதாவது ஒரு பெரிய பணம் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த ராசியில் வந்து குரு பகவான் நல்லபடியாக இல்லை அப்படின்னா இந்த எளிய பரிகாரத்தை செய்கிறதும் அதை தவிர வந்து குரு அப்படின்றதுனால குழந்தைகளுக்கு புஸ்தகம் புக்கு படிக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறது மூலியமாகவும் அரச மரம் இல்லைன்னா ஆலமரம் இது வந்து விநாயகர் கோவிலில் வைக்கிறதுனாலையும் மஞ்சக்கலர் வஸ்திரம் தானம் கொடுக்கறது இதெல்லாம் வந்து எளிய பரிகாரமாக வெற்றி கொள்ளப்படுறது அதை தவிர கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெய் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக நம்ம சொல்கிறோம் இதன் மூலியமாக உங்களுக்கு எப்போவுமே குருவினுடைய பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே உங்களுக்கு குரு வக்ரம் என்ன பலனை தரப்போகிறாரு ஆகலாமா ராசி நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் எப்பொழுதுமே ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு மாட்டிக்கிட்டார்ப்பா மாட்டிக்கிட்டார் கன்னியாராசிக்கு போனவனுக்கு ஒம்போதில் குரு ஒம்போதில் குரு இருந்துட்டு அவரே அவருடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையை உங்கள் ராசிக்கு செலுத்துகிறார் அப்போ தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் வைத்ததெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இதுவரை தடங்கல்களும் தாமதங்களும் இருந்தால் அத்தனை கன்னியாராசி என்பவர்களுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் சுயமுயற்சி இதுவரைலாம் அடிமை தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க அடுத்தவன்ட்ட கையே டிடு செஞ்சுட்டு இருந்தீங்க இப்போ உங்களோட சுயமுயற்சினால் சுய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டமாக சுய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் யார் ஒருத்தன் சுயமுயற்சி எடுக்கிறானோ அவன் இன்னிக்கு இல்லாட்டும் நாளைக்கு நாளைக்கு இல்லாட்டும் நாளன்னைக்கு ஜெயிப்பானா ஜெயிப்பான் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவோமே கடந்த காலகட்ட வரலாற்றில் கஜினி முகமது சோமநாதபுரத்தின் மீது பதினெட்டு முறை படையெடுத்தான் பதினெட்டாவது முறை ஜெயிச்சான் அப்போ பதினேழு முறை அவனை சோமநாதபுரம் மக்கள் தோற்கடித்தார்கள் ஒரு முறை ஜெயிச்சான் அப்போ வெற்றி பெற்றவன் இந்த உலகம் பாராட்டுது அதே போல கன்னியாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த நூற்றி இருபது நாளும் அமோகமான நாள்னு சொல்லலாமா அமோகமான நாள் அற்புதமான நாள்னு சொல்லலாமா சொல்லலாம் சரி அதுக்கு அடுத்தது அங்க கன்னியாராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு தன்னுடைய விசேஷ சதசப்தம பார்வையா உங்களுடைய மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பாக்குறாரு ஃபர்ஸ்ட் பாக்குறது ராசியை பாக்குறாரு ம அடுத்தது ரெண்டாவதாக பார்க்கறது முயற்சி சாணத்தை பார்க்குறாரு அப்போ முயற்சி சாணம் வெற்றி முயற்சி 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 தொடர் முயற்சி விஸ்வரூப விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்றது இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு பொருந்துமா கண்டிப்பாக பொருந்தும் அதை தவிர ஒன்போதில் இருக்கிற பிரகஸ்பதி பகவான் குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையாக ஒன்போதாம் பார்வையாக உங்களுடைய ராசியுடைய அஞ்சாம் இடமான மகரத்தை பார்க்குறார் இதுவரை சந்தான பாக்கியம் இல்லாமல் கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குழல் நிதி யார் நிதி மழலைச்சொல் கேளாதவர் அப்படிம்பாங்க என்ன தான் ஆகி எல்லா தான் செல்வம் செல்வாக்கு இருந்தாலும் அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னா அந்த கஷ்டம் ரொம்ப கஷ்டமான காலகட்டங்கள் அப்படி இருக்கின்ற கன்னியாராசி என்பர்களுக்கு இந்த குரு வக்ரம் நூத்தி இருபது நாள் எழுதி வச்சுக்கிடுங்க கண்டிப்பா உங்களுக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி வம்சம் விருத்தி உண்டாயிடுமா உண்டாயிடும் கர்ப்பம் உண்டாகி போயிடுமா கர்ப்பம் உண்டாயிடும் புத்திரக்காரனான குரு முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அப்போ இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அடுத்தது ராசிக்கு ஒம்போதாம் இடம்ன்றது உயர்கல்விஸ்தானம் ஸ்தானம் இந்த கன்னியாராசியைச் சேர்ந்த குழந்தைகள் அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும் உயர்கல்வி அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஐஐடி ஜேஇஇ நீட்டு பிஹெச்டி ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ்ஸு இது எல்லாம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வெற்றி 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 கிடைக்கும் எதிர்பார்த்த மார்க்கோட அதிகமான மார்க்கு கிடைக்கும் சரி ஒரு சில குழந்தைகள் இப்போ இது பண்ணும் நான் உயர்கல்வி வந்து வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு நினைக்கும் அப்படி நினைக்கக்கூடிய கன்னியாராசி காந்தளுக்கு பிஆர் கிடைக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கும் சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும் கிரீன் கார்டு கிடைக்கிறவங்களுக்கு கிரீன் கார்டு இந்த நூற்றி இருபது நாளில் கிடைக்கும் கவலையே படாதீங்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு கண்டிப்பாக முயற்சிகள் இந்த மாதிரி எக்ஸாம் இந்த கன்னியாராசி குழந்தைகளுக்கும் வெற்றி வெற்றி கிடைச்சி அரசாங்கத்தில் பெரிய உத்தியோகத்திலையும் ஊரார் மிச்சக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த நூற்றி இருபது நாளில் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் கவலையே பட வேண்டாம் சரி இதில் பொறுத்த அளவுக்கு ஒரு பத்தொன்பது நாள் சனி வக்ரமாய் நிவர்த்தி ஆகிறாரு சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு குரு வக்ரம் ஆகிறாரு இது என்னன்ன கன்னியாராசி என்பவர்களுக்கு பார்வை பலன் ப்ளஸ் நின்ற இடத்தோட பலன் என்ன அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமா சொன்னீங்க நம்ம இப்போ வந்து குரு வக்ர பயிற்சியை பார்த்துட்டு இருக்கோம் கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி எழுகிறார் இதனால என்ன ஆகும் அப்படின்னா தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படும் பாக்கியங்கள் சுகங்கள் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதில் என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா வக்கரகதி அடைஞ்ச குரு பகவான் பதினஞ்சு பத்திரம் அடைகிறார் அதிலிருந்து ஒரு பத்தொம்பது நாள் இருபது நாளில் வந்து சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார் இதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஆறாம் இடத்தில் சனி பகவான் பொதுவாகவே இந்த மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய இடத்துல துர்கிரகங்களோ தீய கிரகங்களோ இருக்கிறதன் மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை வரக்கூடிய வாய்ப்பும் புதிய கடன் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்படும் இதன் மூலியமாக பார்த்தலையானால் உங்களுக்கு சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தி அடையிறதன் மூலியமாக போட்டி தேர்வு எந்த ஒரு விஷயத்திலையும் போட்டி இது எல்லாத்திலேயுமே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வக்கரம் பெற்ற குரு பகவான் மூலியமாக என்ன வரும் அப்படின்னு பார்த்தேன்னா முயற்சிகள் புதிய முயற்சிகள் எடுக்கும் பொழுது அதில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக உண்டு அதாவது சூரியன் விரச்சிக மாதம்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வந்து குருவனுடைய பார்வையில் சூரியன் சம சத்தமத்தில் இருக்கக்கூடிய காலத்தை சிவராஜயோகம்னு சொல்கிறோம் பன்னெண்டாம் அதிபதியே வந்து மூணாம் இடத்துல இருக்கு இதன் மூலியமாக என்ன அப்படின்னு ஏன்னால் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முயற்சி வெளிநாடு பிரகார் வெளிநாடு போய் வரணும் அந்த மாதிரியான முயற்சியோ இல்லைன்னா வந்து வெளிநாட்டில் செல்ல அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அதுவும் வந்து கம்யூனிகேஷன் சைடில் அதுவும் ஆர்கிடெக்ட் இன்ஜினியர்ஸு அதை தவிர வந்து இந்த சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸு சிலிம் ஃபிலிமில் வந்து ஆர்ட் டைரெக்டர்ஸு க கவிஞர்கள் கதை ஆசிரியர்கள் அது தவிர வந்து இந்த பேப்பர் புஸ்தகம் வியாபாரம் செய்கிறவங்க இவங்க எல்லாருக்கும் திடீர்னு ஒரு பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அட்வர்டைஸ்மிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்கர குரு பயிற்சி வரப்போகிறது இந்த குரு வக்கர குரு பயிற்சியின் போது பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாவணத்தில் இடத்துல வந்து குரு பகவான் பார்க்குறோம் அஞ்சாவணத்தை இடத்தை பார்க்கறது பெரிய ஏற்றம் இதனால் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாமே கண்டிப்பாக வரும் இவ்வளவு நாளாக வந்து உங்களுக்கு புதிய வேலை கிடைக்காம இருந்தது சனி வக்கரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தேன்னா புதிய வேலை கண்டிப்பாக வரும் வெளிநாட்டுக்கு போய் ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வேலைகளும் நிச்சயமாக அமையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசா புக்தி சரியில்லை இந்த வக்கரகரியிலையும் எனக்கு வந்து அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்க முடியுமான்றது தெரியல அப்படின்ற பட்சத்தில் எந்த ஒரு கோவிலுக்கு போய்ட்டு வரலாம் ஏற்கனவே நாங்கள் வந்து என்ன எளிய பரிகாரங்கள்லாம் செய்யலாம்ன்றதையும் சொல்லியிருக்கோம் இப்போ எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றம் வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்டே கேட்போம் ரெண்டு பேருமே ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக விளக்கமாக சொன்னீங்க இருந்தாலும் குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறப்பு அப்படிங்கிறது உலகமே சொல்லும் அதாவது ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் உண்டு இருந்தாலும் ஆகக்கூடாது ஒன்பதாம் இடத்து குரு வந்து ஆகக்கூடாது இப்போ சனி வேற உங்களுக்கு வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார் சனி வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறத சனி அந்த சனியினுடைய வக்கரம் நிவர்த்தி ஆகிறது ஆறாம் இடத்துல இருந்து வக்கரம் ஆகிறதுங்கிறது உங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பு ஏன்னு கேட்டால் ஆறாம் இடம்ங்கிறது ருணம் ரோகம் ஸ்தானம் இந்த இந்த ஸ்தானங்களில் இருந்து வக்கரம் நிவர்த்தி பெறதுனால உங்களுக்கு சனி ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்ல வலிமையை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே நேரத்தில் குரு கூடாது சில பேருக்கு ஜாதக ரீதியில் குரு வக்கரமானால் நல்லதை செய்யும் சில பேருக்கு வக்கரம் இல்லாமல் இருந்தால் நல்லதை செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் ஜாதகத்தில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தனிப்பட்ட ஜாதகங்களில் தெரிய வரும் அதுகளை பார்த்துட்டு அதுக்குண்டான சூழ்நிலைக்கு நீங்கள் பண்ணிக்கலாம் ரெண்டாவது வந்து ஐயா வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க தான தர்மங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத வஸ்திர தானம் பண்ணலாம் அப்படிலாம் இந்த தான தர்மங்கள்லாம் பண்ணுறது நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க நம்மளுடைய வம்சத்தையே காக்கும் அப்படிங்கிறது அதெல்லாம் உண்மைங்கிறது இருக்கிறது அது உங்களுக்கும் தெரியும் அப்போ தான தர்மங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணிட்டே வாங்க எந்த ஒரு தான தர்மங்கள் பண்ணுறதுனால வந்து வீண் போகாது அது கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கலைனாலும் நம்மளுடைய சந்ததிக்காவது நல்லது நடக்கும் அதனால் தான தர்மங்கள் பண்ணுங்க இப்போ வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தாலும் அப்படின்னு சொல்கிற போது நீங்கள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வரணும் ஒரு வியாழக்கிழமை இன்றைக்கி திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டால் அது வந்து குருஸ்தலம் அந்த குருஸ்தலத்தில் போய் ஒரு தடவை வழிபட்டுட்டு வர்றதும் இந்த தான தர்மங்களை அங்கேயே பண்ணிட்டு வர்றதும் ஐயா சொன்ன காயத்ரி மந்திரங்களை படிக்கிறதும் இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக இதனுடைய விளைவுகளில் இருந்து மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த தான தர்மங்களை பண்ணுங்கள் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே சையங்காரவங்க சொல்லுவாங்க ஐயா பொதுவாக சொன்னீங்க இந்த ராசியை பொறுத்தவரையிலும் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறது தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவுகள் சற்று பிரச்சனைகள் வரும் பாக்கியங்கள் சற்று குறையும் வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கவர்னன்ற யூனிவர்சிட்டி கிடைக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது இவங்க நினைக்கிற யூனிவர்சிட்டி இல்லாமல் அதோட கொஞ்சம் கம்மியான கிரேடில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வந்தாலும் முயற்சிகள் வெற்றி பெறும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படும் இருந்தாலும் மருத்துவ செலவுகள் சிறு சிறு அளவுக்கு அதிகமாகவே இருக்கும் மொத்தத்தில் ஏன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு வக்கர குரு பயிற்சி காலகட்டத்தில் சனிவின் சனியினுடைய வக்கர நிவர்த்தியும் சேர்ந்து வர்றதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்